ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து செம மாசாக வந்து மறுபடியும் வராங்க. புவனேஸ்வரியோட திட்டத்தில் மகாலிங்கம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொன்னோன்னா புவனேஸ்வரி அடியை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் லிங்கத்தை. கார்த்திக் வந்து எப்படியும் நல்லபடியாக யாருக்கும் தெரியாமல் தலைமறைவாக இருக்கிற விஷயத்தை வந்து மாயா செம மாசாக கண்டுபிடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன செய்ய சொல்கிற, எல்லா பழியும் வந்து நம்மளால தான் வந்து அவன் மேலே விழுந்துருச்சு, என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகிறது, அதனால் நானே போய் வந்து எல்லாத்தையும் சொல்லி குருக்கிட்ட சொல்லிட்டு நானே உள்ளே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. பெரியம்மா நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதில் வேறு ஏதோ ஒரு இது சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற மாயா, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா. ஆமாம் நிச்சயமாக அந்த கார்த்திக் வந்து எங்கேயாவது மறைஞ்சிக்கிட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிற, நீயும் நானும் தானே வந்து எல்லா விஷயங்களும் வந்து பண்ணோம் அப்படிங்கிறப்ப, இல்லை பெரியம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ வந்து கிடையாது, புவனேஸ்வரி ஏதோ நமக்கு தெரியாமல் திட்டம் போடுறான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. புரியல மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, கார்த்திக் கண்டிப்பாக வந்து புவனேஸ்வரி எங்கேயாவது மறைச்சி வச்சுருப்பான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியுது, எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த அந்த இடத்துல எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா அந்த கதிரோட பர்ஸ் அந்த இடத்துல வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அது யாரோ கதிர் வந்து வேணும்ன்ட்டே அவனை மாட்டி விட்டு சிக்க வைக்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி ராத்திரி நம்ம பார்த்தப்ப அந்த பர்ஸுலாம் எங்கேயுமே இல்லை. இப்போ யாரோ வந்து கரெக்டாக கதிரை வந்து மாட்டி விட்றதுக்காக பர்ஸை திரும்பி அந்த இடத்துல வச்ச மாதிரி தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப மாயா எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன எது வேணாலும் நடந்துட்டு போகட்டும், கதிரை முதல்ல வெளியில் அழைச்சிட்டு வரணும், அப்போ தான் வந்து தனாவோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, புரியுது பெரியம்மா, முதல்ல இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் கொஞ்சம் எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க ஜானகிக்கு. அந்த சமயத்தில் தான் குரு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம கதிர்கிட்ட. ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க கதிர், நான் உன்னை வந்து என்னமோன்னு நினச்சா நீ அந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு அந்த குடும்பம், நான் வந்து மாமாக்காக வந்து என்ன வேணாலும் பழி ஏற்றுப்பேன், ஆனால் அதுக்காக செய்யாத விஷயத்தெல்லாம் வந்து என் மேலே வந்து தூக்கி யாரோ திட்டம் போடுறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறீங்க, அவங்க பர்ஸு எப்படி அந்த இடத்துல வந்துச்சு சார்? ஏற்கனவே எனக்கும் அவனுக்கும் ஏற்கனவே ஒரு சண்டை நடந்துச்சு, அந்த சண்டையில் வந்து என் பர்ஸு எங்கேயாவது மேபி விழுந்திருக்கலாம் கீழே, அதை எடுத்து வச்சுட்டு எங்கேயாவது மறைச்சி யாராவது என் மேலே வேணும்னே கூட பழி போட்டிருக்கலாம்ல, முதல்ல வந்து அது கார்த்திகா இல்லையாங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எனக்குமே வந்து அவங்க விசாரிக்க சொன்னாங்க, அந்த இடத்துல இருந்ததுனால வந்து சொல்கிறேன், நான் க முதல்ல எல்லா ஆதாரத்தையும் கார்த்திகான்னு உறுதிப்படுத்திக்கிறேன், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது ஒன்று எதுவும் உண்மையாக சொல்கிற மாதிரி தெரியல, எதுக்காக நீ வந்து அவங்க கூட சண்டை போட்ட அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை சார் அந்த காரணத்தெல்லாம் என்னால் வந்து வெளியில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து குரு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வேளை தனா விஷயம் இவனுக்கு தெரிஞ்சு இவன் அதுக்காக கோவப்பட்டு அடிச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி, சரி எதுவாக இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி குரு வந்து முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரியை பார்க்குறதுக்காக வராங்க. வந்துட்டு, மேடம் பார்த்தீங்களா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, இந்த கதிர் பையனும் சரி இந்த ரகுராம் குடும்பமும் நம்மளை வந்து பழி வாங்காமல் விடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் வந்து பயங்கரமாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே வா என் கிட்டக்க லிங்கம் அப்படின்னு சொன்னோன்னே பலாருன்னு அடிக்கிறாங்க புவனேஸ்வரி. எதுக்கு என்ன அடிக்கிறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், உங்களுக்கு வந்து உதவி செஞ்சது தப்பா அப்படின்னப்ப, நீ செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என்னை வந்து ஈஸியாக வந்து ஏமாத்திடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, டே கார்த்திக் இங்கே வாடா அப்படின்னு வந்து கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் லிங்கத்துக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இவன் எப்படி வந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கோவமாக பேசுகிறாங்க. இல்லை தம்பி அது நான் அந்த சூழ்நிலையில் வேறு வழி இல்லை அப்படின்னு. சும்மா நிறுத்துறியா, அங்கே அன்றைக்கி ராத்திரி நடந்ததே வேறு, எப்படியும் வந்து மாயாவும் சரி இந்த ஜானகியும் வந்து பயந்துட்டு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக என்னோடய அத்தையும் சரி என்னோடய அப்பாவும் வந்துட்டாங்க நல்லபடியாக. நான் ஃபோன் பண்ணி சொன்னதுனால சரியாக போயிடுச்சு. அப்படியா, நான் செஞ்சதையும் வந்து மறைச்சிட்டிங்களே என்கிட்ட, உன்கிட்ட சொல்லியிருந்தா உனக்கும் ஒரு முடிவு கட்டியிருக்கணும், நான் தான் இப்போதைக்கு வேண்டாம், முதல்ல ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கிட்டு உன்கிட்ட அப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லி வச்சதுனால விட்டு வச்சுருக்காங்க அப்படின்றப்ப, ஐயோ தம்பி தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நானும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் நினச்சேன், என் பொண்ணு வாழ்க்கையை இப்போ ஒரு செகண்ட் நினச்சதுனால இப்படி ஒரு விஷயத்தை தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படிங்கிறப்ப புவனேஸ்வரி அதுக்காக வந்து என்னோடய பையன்கிட்ட வந்து நீ வந்து வம்புழுப்பியா அப்படின்னு கத்துறாங்க. ஆமாம் இதெல்லாம் போகட்டும், அப்போ க கதிர் மேலே வந்து பர்ஸு கிடச்சது எல்லாம் பழி போட்டதெல்லாம் எல்லாம் என்னோடய திட்டம் தான் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இது என்ன நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிட்டிங்களா, லேஸ் போக்கில் அதெல்லாம் விட மாட்டேன், இதை விட ஒரு அருமையான சந்தர்ப்பம் அந்த கதிரை வந்து கரெக்டாக உள்ளே தூக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது, இந்த பழியை வந்து தனா கிட்ட வந்து சொல்லி எப்படியாவது தனாவை வந்து என் குடும்பத்துக்கு வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு திட்டம் போட்டு வச்சுருக்கேன், அதை வந்து எங்கேயும் சொதப்பிடாதாங்கிறாங்க புவனேஸ்வரி. அதோட முடியுது.